மோடி தேர்தல் பயத்தில் இருக்கின்ற காரணத்தினால் ஒரு மாநிலத்தினுடைய தேர்தலையே தள்ளி போடுவது என்கிற முடிவுக்கு இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையம் வந்திருக்கிறது. அடுத்து நடைபெறக்கூடிய நான்கு மாநில தேர்தல் மோடி பிரதமராக தொடரப் போகிறாரா, கூட்டணி கட்சிகள் கூடவே இருப்பாங்களா, இல்லை அவங்க கழண்டுகிட்டு போக போறாங்களா, பாஜக மோடிக்கு பதிலாக வேறு ஒருவரை பிரதமராக்குவது என்கிற முடிவுக்கு ஆர் எஸ் எஸ் வரப்போகிறதா, பாஜகவிலேயே கலக குரல்கள் வெடிக்குமா, என்டிஏ என்கிற கூட்டணி ஒட்டி கொண்டு இருக்குமா அல்லது உடைந்து சுதருமா என்கிற பல கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய நான்கு மாநில தேர்தல், அதற்கான தேதிகளை அறிவிப்பதற்கு இந்திய தேர்தல் ஆணையம் வந்திருக்கிறது. ஆனால் பிரதமர் மோடி சொன்னதை கேட்டுக்கொண்டு தேர்தல் ஆணையம் இன்றைக்கு தறிகெட்டு போய் சில வேலைகளை கிட்டத்தட்ட மரபை தாண்டி சட்டத்தை தாண்டி பல தில்லாலங்கடி வேலைகளை செய்ய தயாராகி இருக்கிறது. என்ன நடக்கிறது பொது தில்லியில்? மோடியை பிடித்து ஆட்டுகிறதா தேர்தல் தோல்வி பயம் என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. நான்கு மாநிலங்களில் தேர்தல் நடைபெற இருக்கிறது. முதலாவதாக மகாராஷ்டிரா. மோடிக்கு இப்போது நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஒரு முப்பது சீட் அவங்க துண்டு விழுந்தது, தோற்று போனதற்கு காரணமாக இருந்தது மகாராஷ்டிரா. ஏன்னா மகாராஷ்டிராவில் அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறார்கள். கடந்த முறை நாற்பத்தி எட்டுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு சீட்டு வரைக்கும் அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை வெறும் பதினெட்டு சீட்டு தான், முப்பது சீட்டில் அவங்க படுதோல்வி அடைந்திருந்தார்கள். நல்லா கவனிக்கணும், இந்த முப்பது பிளஸ் ஹரியானால ஒரு அஞ்சு சீட்டு வந்திருந்தது அப்படின்னா இருநூத்தி நாற்பது பிளஸ் முப்பத்தஞ்சு மோடி கவர்மெண்ட் தனியாக பிஜேபி மட்டுமே இருநூத்தி எழுபத்தஞ்சுங்கிற சிம்பிள் மெஜாரிட்டி வந்திருக்கும். ஆனா இந்த மகாராஷ்டிராவும் ஹரியானாவும், ஹரியானால அஞ்சு சீட்டு தோத்தாங்க போன முறை நூத்துக்கு நூறு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது டிஎம்கே ஜெயிச்சதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி போன முறை பத்துக்கு பத்து ஹரியானால பாஜக ஜெயிச்சு ஆளுங்கட்சியாக இருந்து அவர்கள் அஞ்சு சீட்டை தோத்துருக்கிறாங்க. பாதிக்கு பாதி தோற்றது ஹரியானால நடந்துச்சு, பாதிக்கும் கீழே தோத்தது. ஏன்னா நாற்பதுக்கு வெறும் பதினெட்டு தான் ஜெயிச்சாங்க, முப்பது சீட்டு தோத்தது மகாராஷ்டிரா. இந்த இரண்டு மாநிலங்களும் தேர்தலுக்கு தயாராகிறது. ஒரு பக்கம் மகாராஷ்டிரா, ஒரு பக்கம் ஹரியானா. இது ரெண்டுத்துலயும் பாஜக கூட்டணியில் ஆட்சி இருக்கிறது. மகாராஷ்டிரால நேரடியாக என்டிஏ ஆட்சி, இங்கேயும் என்டிஏ ஆட்சி தான் இருந்தது. அப்புறம் அதுல இருந்து ஒரு கட்சி விலகி வெளியில போயிருச்சுங்கிறத பாக்குறோம். ஹரியானா இப்ப கிட்டத்தட்ட தொங்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறது. இது போக மூன்றாவது ஜார்க்கண்ட். நம்முடைய ஹேமந்த் சோரன் அவர்கள் கைது செய்யப்பட்டு குற்ற வழக்கில் அமலாக்கத்துறை அவர் ஜெயிலில் போட்டு நீதிபதி இவரின் மீது குற்றம் இருக்கிறது என்று நம்புவதற்கு எந்த வழியும் இல்லை என பெயில் கொடுத்து அவரை வெளியில அனுப்பியிருக்கிறாங்க. அந்த பெயில உச்சநீதிமன்றம் சரின்னு சொல்லி இருக்கிறதுங்கிறத பார்க்கிறோம். ஹேமந்த் சோரனுடைய ஜார்க்கண்ட் அங்க வந்து இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மற்றும் காங்கிரஸ்னுடைய கூட்டணி ஆட்சி அங்க நடக்கிறது. மூன்றாவது. நான்காவது மாநிலம் ஜம்மு காஷ்மீர். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு பிறகாக தேர்தலை நோக்கி ஜம்மு காஷ்மீர் தயாராகி கொண்டிருக்கிறது. முன்னூத்தி எழுபது அந்த சிறப்பு பிரிவை நீக்கியது, அந்தஸ்தை நீக்கியது அப்படிங்கிற அளவுக்கு முன்பாகவே அங்கே அரசுகள் எந்த அளவுக்கு நிர்மூலமாக்கப்பட்டதுன்னு நமக்கு தெரியும். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தலுக்கு தயாராகிறது. இப்போ என்னன்னா அதை யூனியன் பிரதேசமாக உடச்சு லடாக்கை தனியாக, ஜம்மு காஷ்மீர் தனித்தனியாக பிரித்து இவ்வளவுக்கு பிறகு இப்போ அது தயாராகிறது. இப்போ சமீபத்தில் நடைபெற்ற எம்பி எலெக்ஷனில் முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ரெண்டு தொகுதிகளுக்கு பிஜேபி கேண்டிடேட்டே போடலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வாக்கு சதவீதமே இருபத்தஞ்சு டு முப்பது பர்சன்டேஜ் தாங்க, ரொம்ப அதிகமாக போலிங்கே ஆகுங்கிறது தனி செய்தி. ஆனால் அந்த இடத்தில் பாஜக சட்டமன்ற தேர்தலை நடத்த தயாராக இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்கு. இப்போ இவ்வளவு பேக்ரவுண்ட் பார்த்தோம் இல்லையா? இப்போ மோடி அவர்களுக்கு மகாராஷ்டிரா மிகப்பெரிய தலைவலியாக மாறி இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு கௌரவ பிரச்சனை. ஸோ இப்போ மகாராஷ்டிரால தேர்தலில் பல கட்டமாக பிரித்து, அதாவது குறைஞ்சது மூன்றிலிருந்து நான்கு கட்டம் வரை போவாங்களோங்கிற லெவலுக்கு நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஏன்னா மொத்தம் இரநூத்தி எண்பத்தெட்டு சீட்டுகள் இருக்கு. இரநூத்தி எண்பத்தெட்டு சீட்டுகள் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரால மோடி திரும்ப திரும்ப போய் ஒரு I think ஒரு ஆறு முறைக்கு மேலே போய் பிரச்சாரம் பண்ணி தான் அந்த பதினெட்டு சீட்டு, அது நான் சொல்றது நாடாளுமன்றத்தில் பதினெட்டு தான் ஜெயிச்சாங்க, முப்பது தோத்தாங்கிறத பார்க்குறோம். அதில் ஒரு விஷயம் ஆதித்யா தாக்கரே நினைக்கிறேன் ரொம்ப கலோக்கியெல்லாம் சொன்னார், மோடிஜி எங்கெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணாரோ அதை சுற்றி இருக்கிற தொகுதி முழுக்க நாங்கள் ஜெயிச்சிட்டோம், அடுத்த எலெக்ஷனுக்கு ஜி வந்து மாநிலம் முழுக்க பிரச்சாரம் பண்ணணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆதித்யா தாக்கரே அவர் சப்ஜெக்டட் டு கரப்ஷன் இந்தியா கூட்டணியை சேர்ந்த யாரோ ஒரு தலைவர் ரொம்ப கலோக்கியெல்லாம் கலாய்ச்சி ஜியை வந்து இழுத்து விட்டுருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியான ஒரு சூழல்ல மகாராஷ்டிராவை பிரிக்க, மகாராஷ்டிராக்குள்ள தேர்தலை பல கட்டமாக நடத்த போறாங்களா அப்படிங்கிறத டெல்லியில் இருக்கக்கூடிய டெல்லி பேஸ்ட் ஜேர்னலிஸ்ட்டுங்க கிட்டத்தட்ட பலரும் அந்த கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். ரஷ்தீப் சர்தேசாய் இருக்கார் இல்லையா இந்தியா டுடேல, அவர் வந்து ஒரு ட்வீட்டை காலையில் பதிவு பண்ணியிருக்கிறாரு. எலெக்ஷன் கமிஷன் ஜம்மு காஷ்மீருக்கும் ஹரியானாவுக்கும் தான் முதல் கட்டமாக தேர்தலுக்கான தேதியை அறிவிக்க இருக்கிறது. ஜம்மு காஷ்மீர்ல பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நடக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தலுக்கு பிறகு முதல்ல தான் நம்ம பார்க்க போறோம். இதுல முதல் கேள்வி என்ன எழுது அப்படின்னா, ஸ்டேட் டவுன் ஸ்டேட்டை யூனியன் டெரிட்டரியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மாற்றிய பிறகு ஸ்டேட்டுட கொடுத்து அவங்க தேர்தல் நடத்த போறாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு ஒன்று. ரெண்டாவது, ஜம்முல இப்ப தொடர்ந்து கேண்டிடேட்ஸ்க்கான பாதுகாப்புல இருந்து எல்லாத்தையும் உறுதி செய்ய முடியுமா அப்படிங்கிறது. மூன்றாவது தான் அவர் எழுப்பக்கூடியது மிக முக்கியமான கேள்வி. ஹரியானாவும் மகாராஷ்டிராவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரே நேரத்தில் தேர்தலை சந்தித்தது. அப்படி இருக்கும்போது இப்போ எப்படி நீங்க ரெண்டுத்தையும் தனித்தனியா பிரிப்பீங்க? ஒரே உதாரணத்துக்கு நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்னு எடுத்துக்கோங்க. ஒரே நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு தேர்தல், ஒரே நேரத்தில் கேரளாவுக்கு நம்மோட சேர்ந்த தேர்தல், அதே நேரத்தில் மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி அவங்களுடைய கட்சியும் வந்தது. இங்கே எடப்பாடி பழனிசாமி இருந்தார், அங்கே பினராயி விஜயன் இருந்தாங்க. ஒரே டைம்ல மூன்று மாநிலங்களும் தேர்தலை சந்தித்தது. எப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் அப்படிதான், இருபத்தொன்னுலையும் அப்படிதான். ஒரே நேரத்தில் தேர்தல் சந்திச்சு அங்கங்கே வெற்றிகள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் ரெண்டு ஸ்டேட்ல ஆட்சி அப்படியே ரிட்டைன் ஆச்சு, தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது இருபத்தொன்னுல. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒன்னா எலெக்ஷன் சந்திச்சுட்டு அஞ்சு வருஷம் கவர்மெண்ட் முடிச்சு மூணு ஸ்டேட்டும் ஒன்னா தானே தேர்தலுக்கு வந்தது. ஆனா இப்ப ஹரியானாவை தனியாகவும் மகாராஷ்டிராவை தனியாகவும் நீங்க ஏன் பிரிக்கிறீங்க, எப்படி அப்படி பிரிக்க முடியும் அப்படின்னு ராஜ்தீப் சர்தேசாய் ஒரு கேள்வியை எழுப்புகிறார். Is it to give more time to Shinde government welfare scheme to kick in? Eknath ஷிண்டேவினுடைய அரசு அவர்கள் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் கோடி, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, தொண்ணூறு தொண்ணூத்தாறாயிரம் கோடி, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்ல எக்ஸ்ட்ரா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். எதுக்கு? நலத்திட்டங்கள். மோடி சொல்வார் இல்லையா, அதுக்கு பேர் என்ன, இந்த ஃப்ரீ பீஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய மக்கள் நலத்திட்டங்களை இலவச திட்டங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கும். அப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் மோடி ரொம்ப மலினமா பேசுவார். இந்த நாட்டையே கெட்டு குட்டிச்சவர் ஆக்கியது இந்த மாதிரியான திட்டங்கள் தான் அப்படின்னுட்டு அவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாங்க. அப்படிப்பட்ட நம்முடைய பிரதமர் அவர்களுடைய கூட்டணி அரசு என்டிஏ அரசு பெண்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அங்கே ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு நினைக்கிறேன் அங்கே கொடுத்துட்டு இருக்காங்க எல்லா பெண்களுக்கும். அதில் இன்னொரு பாயிண்ட்டு, ஒரு பிஜேபி எம்எல்ஏ சொல்றாரு, நாங்கள் ஜெயிச்சு திரும்ப வந்தோம்னா இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரமா கொடுப்போம், ஆனால் நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடலன்னா அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு போயிடும், இந்த திட்டத்தையே நாங்கள் நிறுத்திடுவோம் அப்படின்னு நேரடியாக போய் பெண்கள்கிட்டே பேசி அவங்களை மிரட்டக்கூடிய வகையில் ஒரு பிஜேபி எம்எல்ஏ கேம்பெயின் பண்ணியிருக்கிறார், கேன்வாஷ் பண்ணியிருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியான ஒரு பாயிண்ட் இருக்கும்போது இது போய் சேரணுங்கிறதுக்காக, அதாவது இப்போ ஒரு மாதம் கொடுத்தோன்னா உடனே மறந்துடுவாங்க, ரெண்டு மூணு மாதம் கொடுத்தா கண்டினியூஸாக கொடுப்பாங்கன்னு ஓட்டு போடுவாங்க என்பதற்காக இதை நீங்கள் செய்கிறீர்களா அப்படின்னு அவர் கேட்கிறார். ஏன் எலெக்ஷன்ஸை ஒரு நேரத்தில், அதாவது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்னு ஜி வாய்க்கிழியே பேசுறார் நம்முடைய பிரதமர் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்கள். ஏன் ஒரே நேரத்தில் ரெண்டு ஸ்டேட்டுக்கு ஹரியானாக்கும் மகாராஷ்டிராக்கும் ஒன்னா உங்களால் நடத்த முடியல அப்படின்னு ராஜ்தீப் சர்தேசாய் ஒரு ப்ராப்பரான பாயிண்ட்டை கேட்டிருக்கிறார். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி பேஸ்ட் ஜேர்னலிஸ்ட் அரவிந்த் குணசேகர் அவர் ஒரு ட்வீட் இருக்கிறார். As expected, E C is announced poll schedule for Haryana and J and K assembly elections. ஹரியானாக்கும் ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும்தான் அவர்கள் வெளியிட போகிறார்கள். First instalment of Ladki Behen scheme has been just been disbursed by the Maharashtra government. அவங்க பட்ஜெட்டை ப்ரொசீட் பண்ணி இந்த நலத்திட்டங்களை அறிவிச்சு, என்ன நாட்டில் எலெக்ஷன் வந்த காலகட்டத்தினால அவங்களால இது கொஞ்சம் தள்ளி போச்சு பட்ஜெட்டு. இந்த திட்டத்தை அறிவிச்சு முத மாசத்துக்கான பணத்தை இப்போ கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் கணேஷ் சதுர்த்தி அல்லது தீபாவளி கிட்ட வரப்போகுது. பெண்களுக்கான அந்த விஷயம் பிள்ளையார் சதுர்த்தி அல்லது தீபாவளி டெனியோரில் அந்த பணம் அவங்களுக்கு போய் சேரப்போகுது. அப்படி சேர்ந்த பிறகு எலெக்ஷனை நடத்தலாம் என்கிற திட்டத்தில் இவர்கள் இருக்கிறார்கள். யார்? ஷிண்டே கவர்மெண்ட்டோ அல்லது ஃபட்னாவிஸ் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மோடி அரசினுடைய தயவில் நடக்கக்கூடிய என்டிஏ கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, இவங்களுக்கு அப்படி ஒரு ஸ்கீம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. Maharashtra poll likely schedule likely to be announce post the next instalment of Ladki Behen scheme.
இந்த பணம் வரவு வைக்கப்பட்ட பிறகு பெண்களுக்கு அந்த மாதம் ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறதுல இருந்து எல்லாம் போய் அக்கௌண்ட்ல டெபாசிட் ஆன பிறகு எலெக்ஷன் வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது அவருடைய ஒரு அப்சர்வேஷனாக, பீஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷனாக அவருடைய சோர்சஸ்லேருந்து அவர் வந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பாயிண்டாக இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம ராஜ்தீப் சர்தேசாய் அவர்களும் சொன்னதும் சரி, அரவிந்த் குணசேகர் அவர்கள் சொன்னதும் சரி, இது ரெண்டுமே வெளிப்படையாக மோடியினுடைய பாஜகவினுடைய என்டிஏவினுடைய பயத்தை, அச்சத்தை காட்டுகிறது அப்படிங்கிறத நம்ம வித் நோ டவுட், எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் நம்ம வெளிப்படையாக அதை நம்ம சொல்லிடலாம். எப்படி அப்படின்னா, நல்லா கவனிங்க, தேர்தல் ஆணைய டேட்டை என்னைக்கு சொல்றேங்குது, ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சொல்றாங்க. இதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் நம்முடைய பிரதமர் திடீர்னு பார்த்தா, அதாவது இந்திய சுதந்திர இந்திய வரலாற்றில் அதான் அங்கே கொடியேற்றுவாங்க இல்லையா, டெல்லியினுடைய செங்கோட்டை கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்றக்கூடிய ஒரு பிரதமர் இவ்வளவு மோசமான ஒரு பேச்சை பேசியதாக நம்ம கடந்த எழுபத்தெட்டு ஆண்டு கால வரலாற்றில் மிக நிச்சயமாக இருக்காது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவ்வளவு ஓப்பனாக, அவ்வளவு வெளிப்படையாக, கம்யூனலாக ஒரு பிரதமர் பேசியிருக்கிறார். ஆனால் செக்யூலரிசம் என்கிற பெயரில் அவர் பேசியிருக்கிறாருங்கிறத நம்ம கவனிக்கணும். பிரதமர் திடீர்னு மதச்சார்பின்மை பற்றி பேசினார்னதும் எல்லாரும் ஒரு செகண்ட் ஷாக் ஆயிட்டாங்க. நம்ம ஜி பிரதமர் மோடிஜி யாரு? ஹியூமன் ரைட்ஸ் வாட்சி நாலு நாளைக்கு முன்னாடி அறிக்கை விடுது, நூத்தி பதினெட்டு பொதுக்கூட்டங்களில் பேசிய பிரதமர் மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நூத்தி பதினெட்டு பொதுக்கூட்டம், நூத்தி பதினெட்டு நூத்தி இருபது பொதுக்கூட்டத்துல நூத்தி பத்து கூட்டத்துக்கு மேல இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பேச்சை காரி உமிழ்ந்து மிக மோசமாக பற்ற வைக்கக்கூடிய அளவுக்கு பேசியிருக்கிறார். இஸ்லாமியர்களை படுமோசமாக படுகேவலமாக அவர் பேசியிருக்கிறார்னு ஹியூமன் ரைட்ஸ் வாட்சி மூணு நாள் நாலு நாளைக்கு முன்னாடி அறிக்கை தூக்கி போடுது நூத்தி பத்து முறை. அந்த பிரதமர் நரேந்திர மோடி பேசுகிறார், இந்தியாவில் எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேல செக்யூலர் கோடு இல்லாம போயிடுச்சு, அதாவது மதச்சார்பின்மை நிறைந்த ஒரு கோடு இல்லையா, கம்யூனல் கோடு தான் இருக்கான். என்னங்க இவர் ஏதோ சொல்றாரு, இந்தியா மதச்சார்பற்ற நாடு தானேன்னா பாஜகவுக்கு ஒரு அஜெண்டா இருக்கிறது. அவங்க கட்சி ஆரம்பிக்கும் போது மூணு விஷயம் சொன்னாங்க. பாபர் மசூதி இடித்து அந்த இடத்தில் ராமருக்கு கோயில் கட்டுவோம், முடிஞ்சிருச்சு, டிக்கு. ரெண்டாவது, ஜம்மு காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்தை நாங்கள் ரத்து செய்து ஜம்மு காஷ்மீர் இந்தியாவினுடைய ஒரு ஒருங்கிணைந்த பகுதி என அறிவிப்போம், முடிஞ்சிருச்சு, டிக்கு. ஏன்னா முடிச்சு அஞ்சு வருஷம் ஆகி இப்போ எலெக்ஷனுக்கே போக போகுது, முடிஞ்சது. மூன்றாவது அவர்கள் சொன்னது, பொது சிவில் சட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த பொது சிவில் சட்டம்னு சொன்னா ஜி வந்து பாத்தீங்க அப்படின்னா சர்வதேச சர்வதேச சமூகத்துக்கெல்லாம் அவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நமக்கு ஓட்டு வந்தா போதுங்கிற லெவலுக்கு அவர் போயிட்டாரு. ஆனா அதை வார்த்தையை மாத்தி போடுறாராமா, செக்யூலர் சிவில் கோடை நம்ம கொண்டு வர்றோம். அது என்னங்க செக்யூலர் சிவில் கோட்னா, இப்போ ஒவ்வொரு மதத்துக்கும் மதம் சார்ந்த உரிமைகள் இருக்குல்ல, மதம் சார்ந்த சில பண்பாடுகள். இப்போ உதாரணத்துக்கு ஹிந்து திருமண சட்டம் அப்படிங்கிறது இருக்கிறது. அதே போல இஸ்லாமியர்களுக்கான ஷரியத் சட்டம், ஷரியத் சட்டம் இங்கே எந்த லெவலுக்கு இருக்கு அப்படிங்கிற கொஸ்டின் இருக்கு. அவர்களுக்கான மேரேஜ் ஆக்ட் இருக்கு. அதே போல கிறிஸ்டியன்ஸ்க்கு தனியா இருக்கு. இப்படி ஒவ்வொரு மதத்துக்கும் அவர்களுடைய சடங்குகள் சார்ந்த சட்டங்கள் தனித்தனியாக இருக்கிறது. இது போக நீங்க காமன் டைவர்ஸ் அப்படிங்கிற ஸ்பேஸ்க்குள்ள வந்தா திருமண முறிவுன்னு எடுத்துக்கிட்டா அதுலேயே மத ரீதியிலான பல்வேறு பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. அதுக்கு அடுத்த கட்டமாக தான் நீங்கள் அதை லீகலாக அதுக்குள்ள பல வியாக்கியானங்கள் இன்னைக்கு கொடுக்கப்படுது. இது வெறும் திருமணங்கள் சார்ந்துன்னு இல்லாமல் பல நேரங்களில் ஹெரிட்டேஜ் லாஸ் ஆகவே வரும். இப்போ பழங்குடியினர்களுக்கு எல்லாம் சில பிரத்யேகமான அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கஸ்டமரி லாஸ் இருக்கும். அந்த ப்ராக்டிசஸை நம்முடைய சட்டம் பாதுகாக்கும். இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மைனாரிட்டிஸாக மத ரீதியாக சிறுபான்மையினராக இருக்கிறவர்கள் எல்லாம் ஒரே சட்டத்துக்கு கீழே நாங்கள் சொல்ற மாதிரி தான் அவங்க திருமணம் செய்யணும், திருமண முறிவுக்கு போகணும், சொத்துக்களை பாஸ் ஆன் பண்றது அத்தனையும் ஒரே சட்டம் நாங்கள் கொண்டு வருவோம், அதை நாங்கள் சொல்லக்கூடிய சட்டமாக இருக்கும், அதுதான் செக்யூலர் அப்படிங்கிற இடத்துக்கு இவர்கள் நடத்துகிறார்கள். இப்போ நமக்கு என்ன கேள்வி வரும் அப்படின்னா, ஒன்றும் இல்லை. இப்போ இவங்க ஒரு பாயிண்ட்டுக்கு வந்தாங்க இல்லையா, வக்பு வாரியத்திலலாம் நாங்கள் வந்து அதில் வந்து யார் பராமரிக்கிறது என்ன ஏதுங்கிற அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டீம்ஸ் எல்லாம் நாங்கள் போடுவோம் அப்படிங்கிற இடத்துக்கு பாஜகவினர் அல்லது ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவங்க இவங்க ஒரு சட்டத்தை வக்பு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வந்தாங்கல்ல, இதே பாயிண்ட்டை செக்யூலருங்கிறதுக்காக எல்லாத்தையும் கொண்டு வரணுங்கிறதுக்காக ஹிந்து ஆலயங்களுக்குள் பிற மதங்களைச் சேர்ந்தவர்கள் நிர்வாக அதிகாரி நிர்வாக ரீதியாக பார்க்கக்கூடியவர்களாக அறங்காவலர்களாக வருவார்கள்னு சொன்னா இவங்க ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிறத ஒரே ஒரு பிளைனான கொஸ்டின் நம்ம அவங்க முன்னாடி போடுறோம். இது உங்களுக்கு எப்படி முடியாதுன்னு நீங்க சொல்றீங்களோ, அது உங்களுடைய மத ரீதியிலான உரிமை அப்படின்னு நீங்க சொல்றீங்களோ, இதே தானே எல்லா மதங்களுக்கும். அப்புறம் உங்களுக்கு அதுல என்ன பிரச்சனைங்கிற கேள்வியை நம்ம அவங்கள நோக்கி வைக்க வேண்டியிருக்கிறது. இப்போ பிரதமர் ஏன் இந்த நேரத்தில் இதை தொடர்றாரு அப்படின்னா, ஒன்று ஆர்எஸ்எஸ்னுடைய நூற்றாண்டு வரப்போகிறது ஆச்சுங்களா. இந்த ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு வந்த முடிஞ்ச பிறகு மோடிக்கும் எழுபத்தஞ்சு வயசு ஆயிடும். அதில் அதுல என்ன சொல்றது, அது எப்படி பொருந்தது பாருங்க. ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டை நிறைவு செய்வதும் மோடியினுடைய எழுபத்தைந்து வயது நிறைவு செய்வதும் ஒரே நேரத்துல வந்து அமையக்கூடிய வாய்க்கக்கூடிய வாய்ப்பு பெற்று நிறைந்திருக்கிறதுங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த சூழல்ல நூற்றாண்டு முடிஞ்சதே என்னை மாத்தலாம்னு நீ நினைக்காத, உன்னோட தேர்ட் டார்கெட்டையும் நான் பண்ணி தரேன் அப்படின்னு ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு மெசேஜ் அவர் அனுப்புறாப்புல. ஒன்று. ரெண்டாவது, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர போறோம்னு ஹிந்துத்துவவாதிகள் முழுக்க போயிட்டு சிறுபான்மையினரை குறி வச்சு ஒரு பதற்றத்தை உண்டாக்கி அவங்கள தொடர்ந்து ஒரு கொதிநிலையிலே வைத்திருப்பதற்கு போகணும். ரெண்டு, இது வந்து ஹிந்துத்துவா குரூப்ஸ் இருக்கு இல்லையா, இவங்களுக்கான அசைன்மெண்ட். இவங்க இதை போயிட்டு களத்துல செய்ய ஆரம்பிக்கிறாங்க ஒவ்வொருவரா போயிட்டு அப்படின்னா அது அடுத்த கட்டமாக ஒரு சமூகத்தில் பதற்றத்தை உண்டாக்கும். அந்த பதற்றத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கனிய வைத்து, அது கன்வர் யாத்திரை போல ஏதாவது பண்ணி ஊர்வலம் போறோம்னு போயிட்டு, இப்போ பிள்ளையார் சதுர்த்திக்கெல்லாம் நீங்க எப்படி ஊர்வலத்தை இவர்கள் பற்ற வைத்து வெறி ஊட்டி எல்லா பிள்ளையார் ஊர்வலத்தையும் நாங்க மசூதி வழியாக தான் கொண்டு போவோம்னு வாங்கி மகாராஷ்டிராவிலும் ஹரியானாவிலும் ஜார்க்கண்டிலும் நடக்கிறதா இல்லையா மட்டும் பாருங்க. இதை கட்டாயம் பண்ணுவாங்க. விஹெச்பியில தொடங்கி அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்துல இருந்து அத்தனை ஹிந்துத்துவ ஃப்ரண்டல் ஆர்கனைசேஷனும் உள்ள வந்துடும் செய்வாங்க. ஏன்னா எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு அவங்களுக்கு கலவரம் வேணும். அந்த கலவரத்திற்காக இவர்கள் காத்திருக்கிறார்கள். டுவர்ட்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியை ஒட்டிய காலகட்டங்களில் இவர்கள் தேர்தலை வைப்பதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. எங்க நடக்குதோ இல்லையோ மகாராஷ்டிராக்கு அப்படிங்கிற பிளான்ஸினுடைய ஒரு உரையினுடைய முன்னோட்டமாகத்தான் பிரதமர் மோடி நாட்டினுடைய கோட்டை கொத்தளத்தில் நின்ற, செங்கோட்டனுடைய கொத்தளத்தில் நின்று இவ்வளவு வெறியூட்டக்கூடிய மத பேச்சுகளை, துவேஷங்களை வெளிப்படையாக பேசியிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இது முழுக்க முழுக்க மோடி அச்சமுற்று இருக்கிறார். அவருக்கு தேர்தலில் தோல்வி அடைந்து விடுவோம், நம்முடைய நாற்காலி ஆட்டம் கண்டுவிடும் என்கிற பயம் பிடித்து ஆட்டுகிற காரணத்தினால் இன்றைக்கு இவ்வளவு கேடுகெட்ட கேவலமான ஒரு முன்னுதாரணத்தை மோடி செட் செஞ்சிருக்கிறாரு. அவருடைய நம்ம என்ன சொல்றது, அவரை மாஸ்டர்னு வச்சோம்னா, பாஸ்ன்னு வச்சோம்னா, அவருடைய ஏவலாளாக இருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையம், it is election commission of பிஜேபியான்னு நமக்கு சந்தேகமா இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாங்கிற இடத்துல இருந்து அவங்க என்னைக்கோ கீழே போயிட்டாங்க. தேர்தலை சிறப்பாக நடத்திய தேர்தல் ஆணையத்துக்கு குடியரசுத் தலைவர் உரையில் நன்றி தெரிவிப்பதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அப்படி நம்ம அதை கொஞ்சம் மிகப்பெரிய சந்தேகத்தோடு தான் இவர்களை அணுக வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட தேர்தல் ஆணையம் அவர்கள் நிகழ்த்தக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு ஸ்பேஸ் வருகிறது. இந்த தேர்தல் ஆணையம் மோடி சொன்னதை கேட்டுக்கொண்டு மோடியுடைய பிரச்சாரத்துக்காக தானே தேர்தலை ஏழு கட்டமா எட்டு கட்டமா பிரிச்சு நடத்தினாங்க. அவ்வளவு குறைந்தபட்ச உணர்வற்று போய் லஜ்ஜையே இல்லாமல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலைக்கு போய்விட்ட தேர்தல் ஆணையம் இன்றைக்கு அவருடைய கைப்பாவையாக எத்தனை விதமா பிரிக்க முடியும் அந்த லெவலுக்கு போய் காலடியில் விழுந்து கிடந்து தன்னுடைய பாஸ் சொல்றதை அப்படியே கேட்டுக்கிட்டு தலையாட்டுகிற இடத்திற்கு வந்திருக்கிறது என்பதாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. மோடியுடைய தோல்வி பயம், தான் பேசுவது இன்னதுன்னு அவர் அறியாமல் எல்லாம் பேசவில்லை, அறிந்து திட்டமிட்டு கால்குலேட்டிவாக அடுத்த எலெக்ஷன் வரைக்கும், அடுத்த எலெக்ஷன்னா இந்த நான்கு மாநில தேர்தல் மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் வரை இந்த நாட்டை கொதிநிலையில் வைக்க வேண்டும், சிறுபான்மையினரை ஓரங்கட்டி கட்டங்கட்டி அவர்களுக்கு எதிராக பெரிய அளவுக்கு வெறியூட்டி கிளர்ச்சி ஊட்ட வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தான் பிரிவினை கால கொடூரத்தை நீங்கள் குழந்தைகளிடம் பள்ளிகளில் பேச வேண்டும், நினைவு கூற வேண்டும்னு ஒரு சர்க்குலர் கொடுத்திருப்பது என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இதற்கு எதிராக ஸோ கால்டு செக்யூலர் ஃபோர்ஸஸ் எப்படி ஃப்ரண்டெல்லாம் போக போகிறாங்க, இந்தியா கூட்டணி எதிர்கட்சிகள் கூட்டணி எப்படி நகர போகிறது, அவங்களுடைய கேல்குலேஷன்ஸ் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இது எப்படி அன்வைண்ட் ஆகுது, தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த அப்டேட்ஸ் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நம்ம விரிவாக ஒவ்வொரு காலகட்டத்தில் நம்ம உரையாடலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.